சார், ஓட்டுக்கு காசு வாங்குவீங்களா மாட்டீங்களா?
வாங்க மாட்டோம். காசு வாங்கி ஓட்டு போடுறதோட அது காசு வாங்கி ஓட்டு போடக்கூடாது சார்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நமக்கு நம்மளா யாரை பிடிக்குமோ, நமக்கு யார் எந்த தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா அது நம்ம ரைட்ஸ். அது அதை தவிர காசு வாங்கி ஓட்டு போட்டால் அதுக்கு பேர் ஓட்டு கிடையாது சார். அது
உங்கள் எம்எல்ஏ யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இங்கே எங்கள் எம்எல்ஏ,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எங்கள் எம்எல்ஏ நல்லா தான் பண்ணுறாரு சார், நல்லா தான் பண்ணுறாரு சார், நல்லா தான் பண்ணுறாரு சார். அது நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி சென்ட்ரல் லெவலில் யாரோட ஆட்சின்னா போன வாட்டி ஃபுல் மெஜாரிட்டியாக எந்த ஆட்சி வராது சார்.
போதும்டா ஓட்டுறது, ரீல் அந்து போச்சு.
ஓட்டுக்கு கேஷ் வாங்குவீங்களா மாட்டீங்களா?
நிச்சயமாக மாட்டோம்.
பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
நல்ல வேட்பாளர் யாரோ அவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க. உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கு, நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறாங்களோ உங்களுக்கு ஓட்டு போடுங்க.
ரொம்ப பிரமாதமா இருக்குடா.
உங்கள் தொகுதி எம்எல்ஏ யாருன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
கரெக்டாக சொன்னால் எனக்கு தெரியாது சார். கரெக்டாக சொன்னால் எனக்கு தெரியாது சார். கரெக்டாக சொன்னால் எனக்கு தெரியாது சார். நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், எனக்கு தெரியாது.
இந்த வாட்டி வந்து சென்ட்ரல் லெவலில் எந்த ஆட்சி வந்து அமையும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஏன் சார் தேர்தல் வச்சுட்டு கேட்கீங்க? எனக்கு பிடிச்ச ஒரு ஆட்சி இருக்குது, அந்த ஆட்சி வரும்னு நான் நம்புகிறேன்.
ஓட்டுக்கு கேஷ் வாங்குவீங்களா மாட்டீங்களா?
கொடுத்தா வாங்குவேன்.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
எவ்வளோ கொடுத்தா?
ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
ஒரு மினிமம் 2000.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.
ஓகே, இந்த வாட்டி தமிழகத்துலேயும் சரி சென்ட்ரல் லெவல்லையும் சரி எந்த ஆட்சி வந்து மறுபடியும் வந்து அமையும்னு நினைக்கிறீங்க?
மேபி இந்த டைம் congress வந்தால் வரலாம்.
ஓகே, இப்போ உங்கள் தொகுதி எம்எல்ஏ யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
ஓட்டுக்கு கேஷ் வாங்குவீங்களா, கேஷ் வாங்காமல் ஓட்டு போடுவீங்களா?
இதுக்கு முன்னாடி தந்தது இல்லை.
இந்த பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
தமிழகத்துலேயும் சென்ட்ரல் அளவுலையும் இந்த வாட்டி எந்த ஆட்சி வந்து அமையும்னு எதிர்பார்க்குறீங்க?
dmk congress தான் வரும் மோஸ்ட்லி. இல்லாட்டி இந்த புதிய சுயேட்சை கட்சியெலாம் அது ஜெயிச்சா பரவாயில்ல, நல்லா இருக்கும். ஆனால் dmk congress தான் மோஸ்ட்லி வரும்.
பிரமாதமா இருக்கியா?
காசு வாங்கி ஓட்டு போடுவீங்களா நீங்கள்? எப்படி?
இது வரைக்கும் நான் காசு வாங்கி ஓட்டு போட்டதும் கிடையாது. என்னுடைய மனப்பூர்வமானது யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு போடுவேன்.
இத்தனை வருட காலமாக நீங்கள் ஒரு வாட்டியும் நீங்கள் காசு வாங்கினது கிடையாது.
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
எந்த ஆட்சி வந்து அமையணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? சரி, தமிழகத்துலேயும் சரி நம்ம சென்ட்ரல் லெவல்லையும் எந்த ஆட்சி வரணும்னு?
இந்த ட்ரிப்பு அந்த அளவுக்கு எதுவும் மெஜாரிட்டி வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவீங்களா இல்லை காசு வாங்க மாட்டீங்களா?
நான் வந்து என்னென்னா, நான் காசு வாங்கிட்டு நான் ஏன் ஓட்டு போடணும்? ஏன்னா இது இந்தியாவோட ஜனநாயக நாடு, உரிமை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஓட்டு உரிமை இருக்குது. காசு வாங்கினா நான் இன்றைக்கி 2000 ரூபா கொடுக்குறான், 1500 ரூபா கொடுக்குறான்னு சொல்லிட்டேன். நான் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டேன்னா நாளைக்கு அவன் பாட்டுக்கு ஏசி காரில் போகிறான் வரான். மக்களுக்குன்னு என்ன செய்கிறாங்க?
கோடிக்கணக்கான ஏக்கரை உங்க தாத்தா கவர்மெண்ட் கொடுத்தாரு.
நீட்டு தேர்வு இல்லைன்றானுங்க, நீட்டு தெருன்றானுங்க, திடீர்னு பார்த்தா கள்ள ஓட்டு அந்த ஓட்டு மாற்றுறானுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த புது பணம் வந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ரிலீஸ் பண்ணார். அதனால என்னது, பணக்காரன் பணக்காரனாக தான் இருக்கிறான், ஏழை ஏழையாக தான் இருக்கிறான். பணக்காரன் பணக்காரனாக தான் இருக்கிறான், ஏழை ஏழையாக தான் இருக்கிறான். கரெக்டாக நியாயமாக எந்த கட்சி எது இருக்கோ கரெக்டாக. ஆனால் நம்ம ஸ்டாலின் தளபதி வந்தார்னா கரெக்டாக இருக்கும், இருப்பார், சொன்னதை செய்வார். புரியுதுங்களா? கட்டாயமாக. ஆனால் கட்டாயமாக வந்து ஏடிஎம்கே வர்றது சான்ஸ் இல்லை. மேக்ஸிமம் தளபதி தான் வருவார். ஆனால் அவர் துட்டு கொடுத்து நான் ஓட்டு போடணும்னு இல்லை, தானாகவே ஓட்டு போடுறதுக்கு எல்லா மக்களும் இருக்கிறாங்க, இப்பயும் இருக்கிறாங்க, சொல்கிறாங்க. துட்டு கொடுத்து நாங்கள் வாங்கணும் கொள்ளணும் இல்லை, எல்லாருமே சொல்லிட்டாங்க. சின்ன பசங்க கூட சொல்கிறான், தளபதி தான் வருவார், உதயசூரியன் தான் வரும். ஏன்னா அவங்க அப்பா இருந்தார், டாக்டர் கலைஞர் இருந்தார், ஆட்சியில் இருந்தார். இப்போ வந்து முன்னாடி இருந்த நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை. இப்போ வந்து மக்களுக்குன்னு தொண்டு செய்யணும்னு அப்படின்னு வந்துட்டார் அவர். அதனால் அவர் வந்து பக்காவாக பண்ணுவார். எல்லாரும் வந்து ஓட்டு போடணும். பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க மக்களே.
I very happy.
காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவீங்களா, இல்லை காசு நீங்கள் வாங்க மாட்டீங்களா?
அது எப்படி ப்ரோ காசில் எப்படி கண்டிப்பாக வாங்க மாட்டோம்.
நான் உனக்கு ஞாபகப்படுத்துறேன்.
ஏன்னா.
நான் காசு வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு உரிமை ஓட்டு போடுறதுக்கு, போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? இது மக்கள் ஒவ்வொருத்தவங்க புரிஞ்சிக்காமல் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. எந்த ஆட்சி வந்து உட்காரும், நல்ல ஆட்சி இந்த நாட்டை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காசை வாங்கிட்டு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் புரியாத மக்கள் வந்து காசை வாங்கிக்குது, யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரில. அந்த காசை வந்து கண்ணை மறைச்சிருது. நல்ல ஒரு ஆட்சிக்கு போட்டால் நம்ம நாடு நல்லா வரும்.